பள்ளிக்கல்வித்துறை பொது நூலக இயக்கம் முன்னெடுத்துள்ள சென்னை இலக்கிய பெருவிழா, இளைஞர் இலக்கிய திருவிழா 2024 நிகழ்வுகளில் மிகுந்த ஈடுபாட்டுடன் பங்கெடுக்க வந்துள்ள உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். திரைமொழியின் பரிமாணங்கள் அப்படிங்கிற தலைப்பில் ஒரு 15 நிமிடம் உங்களோட உரையாடலாம் அப்படின்னு வந்திருக்கேன். நம்முடைய உரையாடலை இன்னும் செழுமையாக்கி கொள்ள, இன்னும் செறிவாக அதை குறித்து தெரிந்து கொள்ள, திரை மொழி குறித்து, திரை வரலாறு குறித்து ஆய்வு செய்திருக்கக்கூடிய முன்னத்தியர்கள், மூத்த ஆய்வாளர்கள் பலர் இருக்கிறார்கள். முறையாக ஆய்வுகளை மேற்கொண்ட அறந்தை மணியன், தியோடர் பாஸ்கரன், விட்டல் ராவ், குண்டூசி கோபால், ராண்டார்கை வாமனன் தொடங்கி இன்றைக்கு சமூகவியல் நோக்கோடையும் அரசியல் பார்வையோடையும் தமிழ் சினிமாவை ஆய்வு செய்கிற புத்தாயிர தலைமுறை ஆய்வாளர்களும் எழுத்தாளர்களும் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களில் ராமசாமி, ஸ்டாலின் ராஜாங்கம், டோட்டோ, இப்படி பல பேரை பட்டியலிட்டு என்னால் சொல்ல முடியும். என்னுடைய எழுத்துக்களை நீங்கள் இந்து தமிழ் திசை நாளிதழோட வெள்ளிக்கிழமை சினிமா பக்கத்தில் நீங்கள் வாசிக்கலாம். நம்மளோட இந்த உரையாடலை ஒரு சிறிய கட்டுரையாக வாசிப்பதன் மூலம் இலகுவாக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த கட்டுரை வாசிப்பு உங்களோட உரையாடுற மாதிரி தான் இருக்கும், ஒரு கட்டுரையை வாசிக்கிற மாதிரி நிச்சயமாக இருக்காது. திரைப்படங்களை பார்க்கறது, திரைப்படங்கள் பற்றி பேசுவது, அதே மாதிரி நடிகர்களை கொண்டாடுவது, அவர்களுக்கு நாட்டை ஆளும் வாய்ப்பை வழங்குவது, இதெல்லாம் நம்ம ரத்தத்திலேயே ஊறி போய் கிடக்குது. ஆனால் சினிமா ரசனை அப்படிங்கிறது திரைப்படங்களையும் நடிகர்களையும் கொண்டாடுவதோடு நிற்கிறதில்ல. எது சிறந்த திரைப்படம், எது சிறந்த திரைமொழி என்பதை இனம் கண்டு கொள்ளும் திறனை தேடலின் வழியாக வளர்த்து கொள்வதை நோக்கி நகர்றது தான் சினிமா ரசனை அப்படிங்கிற ஒரு தொடர்ச்சியான செயல்பாடு. சினிமா ரசனையை மேம்படுத்தி கொள்ளும், வளர்த்து கொள்ளும் ஒரு சமூகம் தன்னுடைய தலைவர்களை திரையுலகில் தேடுறதில்லை. நமக்கு பக்கத்தில் இருக்கிற கேரளம் இதுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. சரி, எது சிறந்த திரைப்படம்?
பார்வையாளர்களாகிய நம்மிடம் உடனடியாகவோ காலப்போக்கிலோ சிறந்த மாற்றங்களை உருவாக்கணும் ஒரு நல்ல சினிமா அப்படிங்கிறது. அப்படி உருவாக்கும் திரைப்படத்தின் திரைமொழி என்பது நிச்சயமாக பிரச்சாரமாக இருக்காது. கையில் பெரம்ப வச்சுக்கிட்டு ஒருபோதும் பாடமும் எடுக்காது. எடுத்துக்காட்டாக எம் மணிகண்டன் இயக்கத்தில் 2022 வெளிவந்த கடைசி விவசாயி படத்தை சொல்லலாம். இன்றைக்கி வந்து திறன்பேசி யுகம். இதில் வந்து திரையரங்க அனுபவம் அப்படிங்கிறதே பின்னுக்கு தள்ளப்பட்டு விட்டது. ஒரு கையடக்க கருவி இருந்தால் போதும், அதில் வந்து நாம் ஒரு திரைப்பட அனுபவத்தை பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு சூழல் உருவாயிடுச்சு இன்றைக்கு. அதே மாதிரி இன்றைக்கு தொழில்நுட்ப வளர்ச்சி நம்ம எந்த இடத்துல கொண்டு வந்து நிறுத்தியிருக்குன்னா, திரைப்படத்துறையில் கலை இயக்கம் அப்படிங்கிறது ஒரு மிக முக்கியமான ஒரு துறை. அது வந்து விஎஃப்எக்ஸ் அப்படிங்கிற ஒரு காட்சி தொழில்நுட்பத்துக்குள்ளே அது அப்படியே அடங்கி ஒடுங்கி போயிடுச்சு. ஒரு பிரம்மாண்டமான போர்க்களத்தை நீங்கள் வந்து படமாக்கணும் அப்படின்னா ரொம்ப குறைஞ்ச அளவிலான துணை நடிகர்களை வச்சு விஎஃப்எக்ஸ் வழியாக அதை வந்து சாதிச்சிட முடியும் உங்களால். அதே மாதிரி கற்பனையை விஞ்சும் ஒரு பெரிய அரண்மனை, காலத்தால் முந்திய நிறைய பழமையான கட்டடங்கள், இல்லை ஒரு ஃபேண்டசியான கட்டடங்களை கூட நீங்கள் வந்து டிஜிட்டல் தொழில்நுட்பத்தின் மூலமாக செட் எக்ஸ்டென்ஷன் அப்படிங்கிற ஒரு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி டிஜிட்டல் ப்ரொடக்ஷன் மூலமாக உங்களால் சாத்தியப்படுத்த முடியும். டிஜிட்டல் தொழில்நுட்பத்தின் வளர்ச்சியால் இன்றைக்கு திரைமொழி அடைந்திருக்கும் உச்சம் குறித்து விவாதிப்பதும் பேசுகிறதும் ஒரு ரொம்ப விரிவான ஒரு பெரிய ஒரு டாபிக், அது ஒரு பெரிய ஒரு தலைப்பு. அதை விடுத்து என்னளவில் இந்த 108 ஆண்டுகளை கடந்து வந்திருக்கும் தமிழ் சினிமா உள்ளடக்க ரீதியாக இயக்குனரின் ஆளுமையை காட்சி மொழியில் வெளிப்படுத்தும் மீடியமாக அதில் காலந்தோறும் தொழில்நுட்பம் எவ்வாறு பங்களித்து வந்திருக்கிறது அப்படிங்கிற ரீதியில் அது எப்படிப்பட்ட பரிணாமங்களை விரித்து கொண்டு வளர்ந்து வந்திருக்கு என்பதை நான் திரைமொழியின் பரிமாணங்கள் அப்படிங்கிற தலைப்புக்குள்ளே பொருத்தி பார்க்க விரும்புகிறேன். இலக்கியம் அதை படைப்பவரின் தனித்துவமான மொழியால் மேன்மை பெறுகிறது. இது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஒரு இலக்கிய பிரதியின் உள்ளடக்கம் உன்னதமான ஒன்றாக, மேன்மையான ஒன்றாக இருந்தால் மட்டும் போதாது. அது எழுத்தாளரின் எத்தகைய தனித்துவமான மொழியால், உத்திகளால் வாசகனை ஆற தழுவுகிறது என்பதை பொறுத்தே அது தன் உயர்வை பெறுகிறது, பேசுபொருளாகிறது. இது உங்களுக்கு நல்லா புரியும்னு நினைக்கிறேன். திரைப்படமும் இதுக்கு விதிவிலக்கு கிடையாது.
திரைமொழி என்கிற சொல் திரைப்படம் என்பது காட்சி மொழியின் வழியாக உருவாகும் கலை என்பதை உறுதி செய்தாலும், ஒரு திரைப்படம் மேன்மை பெறுவதற்கு அது கையாண்ட உள்ளடக்கத்தை எத்தகைய திரைமொழியின் வழியாக பார்வையாளரின் முன் வைக்கிறது என்பதை பொறுத்தே அமைகிறது. நீங்கள் ஒரு திரைப்படத்தை எடுக்கிறீங்க அப்படின்னா சிறந்த உள்ளடக்கத்தை தேர்ந்தெடுப்பீங்க. அந்த உள்ளடக்கத்தை எவ்வளவு சிறந்த திரைமொழியின் வழியாக நீங்கள் வெளிப்படுத்துகிறீங்கிறத பொறுத்து தான் ஒரு சிறந்த திரைப்படைப்பு உருவாக முடியும். இப்படித்தான் சிறந்த படைப்பாளிகளை, சிறந்த இயக்குநர்களை நாம் பெற்றிருக்கிறோம். வசனம், பாட்டு, நடனம் ஆகிய நாடகக்கலையோட கூறுகளையே பிரதான திரைமொழியாக விடாமல் பிடித்து கொண்டிருந்த ஒரு காலகட்டத்தை கடந்து தான் தமிழ் சினிமா நடைபழகி வந்திருக்கு. ஆனால் சினிமா சலனப்படமாக பிறந்தபோது உள்ளடக்கத்தை உள்ளபடியே பதிவு செய்யும் ஆவணப்பட துண்டுகளாகத்தான் தவழ்ந்தபடி தன்னோட பயணத்தை தொடங்குனுச்சு. சினிமா முத முதல்ல வந்தபோது, அது படம் பிடிக்கப்பட்ட போது தொழிலாளர்கள் தொழிற்சாலையிலிருந்து வீட்டுக்கு வருவது, ஒரு ரயில் வந்து நிலையத்தில் நிற்பது, இது மாதிரியான யதார்த்த நிகழ்வுகள், உண்மையான நிகழ்வுகள் படம் பிடிக்கப்பட்டன. இப்படி தான் ஒரு டாக்குமெண்ட்ரியாக தான் சினிமா முதல்ல பிறந்தது. அதுதான் அதனுடைய இயல்பாக இருந்தது. பிறகு சலன சினிமாவுக்கு சினிமா பேச ஆரம்பிக்கலை, சலன சினிமாவாக அது இருந்தபோது மேடைகளில் நிகழ்த்தப்பட்ட நாடகங்களை ஒரே இடத்துல கேமராவை வச்சு, இப்போது இந்த மேடையில் ஒரு நாடகம் நிகழ்த்தப்படுதுன்னா அங்கே எதிர்த்த மாதிரி ஒரு 15 அடி தூரத்தில் ஒரு கேமராவை வச்சு ஒரு திரைப்படத்தை படம் பிடிச்சு ஆரம்பத்தில் கொடுத்தாங்க. அதுக்கு பேர் போட்டோ நாடகங்கள்னு சொன்னாங்க. இதுதான் சினிமாவினுடைய தொடக்கமாக இருந்தது. இங்கே மட்டும் இல்லை, தமிழ் சினிமாவுக்கு மட்டும் இல்லை, இந்திய சினிமாவில் இருந்த நிலைமையும் இது இல்லை, உலகம் முழுக்கவே இதுதான் இருந்தது. போட்டோ நாடகங்கள் தான் தொடக்கத்தில் சினிமாவாக இருந்தது. சினிமா பேச தொடங்கிய பிறகு இந்த நிலைமை கொஞ்சம் கொஞ்சமாக மாறுனுச்சு. 1931 தொடங்கி 50 வரையிலும் ஸ்டுடியோ முறை, அந்த முறையில் படங்கள் தயாரிக்கப்பட்டது. அது என்ன ஸ்டுடியோ முறை அப்படின்னு கேட்டிங்கன்னா, வீடு, தொழிற்சாலை, சாலைகள், இது எல்லாமே ஸ்டுடியோவில் இருக்கும். ஒரு ஸ்டுடியோக்குள்ளேயே மொத்த படத்தையும் எடுத்து முடிச்சிடலாம். இதுதான் வந்து ஸ்டுடியோ முறை. அங்கேயே அந்த படம் எடுத்த ஃபிலிமை கழுவி அதை பிரிண்ட் போட்டு அங்கேயே வந்து இசையமைச்சு எல்லாத்தையும் முடித்து ஸ்டுடியோவிலேயே மொத்த திரைப்படமும் உருவாகி வெளியே வரும்.
இந்த மாதிரி ஸ்டுடியோ முறையில் தயாரிக்கப்பட்ட திரைப்படங்களுக்கு வந்து சினோரியோ அப்படிங்கிற அந்த திரைக்கதையை எழுதி படம் பிடிச்சாங்க. அப்படின்னாலும் நாடகங்கள் அளவுக்கு இல்லாமல், நாடகங்களில் நிறைய பாடல்கள் இருந்தது. நாடகங்கள் அளவுக்கு இல்லைன்னாலும் 15 முதல் 20 பாடல்கள் வந்து அந்த படங்களில் இருக்கும்படி பார்த்துக்கிட்டாங்க. இந்த முறையில் வந்து புராண பக்தி சரித்திர கதைகள் படமாக்கப்பட்டன. அதே நேரம் 1930கள்லேயே சமூக நாடகங்களும் ஸ்டுடியோ முறையில் அரங்க படப்பிடிப்பு வழியாக திரை வடிவம் பெற்றன. பக்தி படம் அழுக்க தொடங்கிய போது அதற்குள் மாயாஜாலமும் சேர்க்கப்பட்டது. பார்வையாளர்களை அது ஈர்த்தது அப்படின்னு சொல்கிறார் விட்டல் ராவ். பிறகு சண்டை என்கிற அம்சம் 1937 காலகட்டத்திலேயே தமிழ் சினிமாவில் கவனம் பெற்றுச்சு. டேஞ்சர் சிக்னல் அப்படிங்கிற தலைப்பில் எடுக்கப்பட்ட தமிழ் சண்டை படத்தின் தொடர்ச்சியாக கிட்டத்தட்ட 70 சண்டை படங்கள் 40-50களில் வந்திருக்கு அப்படின்னா உங்களால் நம்ப முடியுதான்னு பாருங்கள். சண்டை படங்களுக்கான தாக்கத்தை கொடுத்தவை அதே காலகட்டத்தில் வெளிவந்த ஐரோப்பிய ஸ்டண்ட் படங்கள். தமிழ் சண்டை படங்களில் செக்ஸ், கவர்ச்சி என்பதும் இணையாக கவனம் பெற்றதையும் நாம் கவனிக்கணும். இன்னொரு பக்கம் உத்தமபுத்திரன், சந்திரலேகா தொடங்கி அலிபாபாவும் 40 திருடர்களும் மாதிரியான வீரதீர சாகச படங்களும் வந்து புகழ் பெற தொடங்கியிருக்கு. பிறகு துப்பறியும் படங்கள் வரிசையாக வந்திருக்கு. தமிழ் சினிமாவில் துப்பறியும் படங்களின் தொடக்கம் என்று மாடர்ன் தியேட்டர்ஸ் தயாரித்த 1000 தலை வாங்கிய அபூர்வ சிந்தாமணியை சொல்லலாம். இந்த படம் இன்னொரு வகையிலையும் ரொம்ப முக்கியத்துவம் பெறுது. அன்றைக்கு ஒளிப்பதிவு தொழில்நுட்பத்தில் கண்டறியப்பட்ட மாண்டேஜ் உத்தி திரைப்படத்தின் காட்சி மொழியில் புதிய பரிமாணத்தை உருவாக்கியது. அதை ஒளிப்பதிவாளர் சுப்பாராவ் 1000 தலை வாங்கிய அபூர்வ சிந்தாமணி படத்தில் பெரும்பாலான இடங்களில் ரொம்ப சிறப்பாக பயன்படுத்தியிருந்தார். இன்றைக்கும் அந்த படம் யூடியூப்பில் இருக்குது, அவசியம் அந்த படத்தை பாருங்கள். இதே உத்தியை, மாண்டேஜ் உத்தியை மர்மயோகி படத்துலையும் நீங்கள் பார்க்க முடியும். பிறகு வந்து 50களில் வடுவூர் துரைசாமி ஐயங்கார் கதை எழுதி தமிழ் சினிமாவில் வெளியான துப்பறியும் கதைப்படங்களுக்கு வெற்றிகரமான வரவேற்பு இருந்தது. இதே காலகட்டத்தில் ஐரோப்பிய சினிமாவில் ஆல்பர்ட் ஹிச்காக்கும் வில்லியம் காசல் இந்த ரெண்டு பேரோட படங்கள் இந்த ஜானரில் பெரிய வரவேற்பை பெற்ற ஒரு காலகட்டம். இது வந்து கதை சொல்லும் போக்கில் ஒரு பெரிய தாக்கத்தை உருவாக்குது. என்ன அப்படின்னா, இந்த துப்பறியும் கதைப்படங்கள் வந்து கதை சொல்லும் போக்கில் பார்வையாளர்களை தொடக்கம் முதல் கடைசி வரை எப்படி இருக்கையில் இருத்தி வைக்கிறது, அந்த மாதிரி கதை சொல்ல முடியுமா அப்படிங்கிற ஒரு போக்கை வந்து இந்த துப்பறியும் கதைப்படங்கள் தான் முத முதல்ல சினிமாக்குள்ளே உலகம் முழுக்கவே கொண்டு வர்றாங்க. துப்பறியும் கதைப்படங்களில் ஒரு பெரும் பாய்ச்சல் என்றால் அது எஸ் பாலச்சந்தர் எழுதி உருவாக்கி நடித்த கைதி படத்திலிருந்து தொடங்குதுன்னு சொல்லலாம். பின்னர் அவர் நடிக்காமல் சிவாஜி கணேசனையும் பண்டரிபாயும் நடிக்க வச்ச அந்த நாள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இந்த படம் தமிழ் சினிமாவில் கதை சொல்லும் போக்கில் பெரும் தாக்கத்தையும் திரைக்கதையில் புதிய பரிமாணங்களை திரைக்கதாசிரியராக உருவாக்க முடியும் என்பதையும் காட்டியது. அந்த படத்துக்கான இன்ஸ்பிரேஷன் நீங்கள் வாசிச்சிருந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அகிரா குரோசாவாவோட இயக்கத்தில் வெளிவந்த ரசோமான் படத்தின் தாக்கத்தில் உருவானது தான் அந்த நாள் படம். அந்த படத்தில் வந்து குற்றம் எவ்வாறு வந்து நடந்தது, குற்றம் எவ்வாறு நடந்திருக்க முடியும் என்பதை முதன்மை கதாபாத்திரங்களின் தனித்தனியான வாக்குமூலங்கள், 4 பேரோட வாக்குமூலங்களை வச்சு அந்த குற்றத்தை கண்டுபிடிக்கிற துப்பறியும் நிபுணர் வந்து தன்னுடைய துப்பறிதலை புலன் விசாரணையை நகர்த்தி கிளைமேக்ஸை நோக்கி கொண்டு போவார். இன்றைக்கும் அந்த நாள் படத்தை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப புதுசாகவும் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவும் அதோட திரைக்கதையை உங்களால் உணர முடியும். கதை சொல்வதற்கான ஒரு மீடியம் சினிமா அப்படிங்கிறத வந்து அந்த நாள் திரைப்படம் வந்து பார்வையாளர்களுக்கு சொன்னது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே மாதிரி சக படைப்பாளிகளும் நாம் இதுவரைக்கும் சொல்லிக்கிட்டு இருந்ததெல்லாம் ஒரு கதை சொல்லல் முறையே இல்லை, கதை சொல்லல் முறை மாறணும் அப்படிங்கிற ஒரு தாக்கத்தை வந்து அந்த நாள் உருவாக்குனுச்சு. சண்டை துப்பறியும் படங்களுக்கு இணைகோடாக 60களின் தொடக்கத்தில் தமிழ் சினிமா உரையாடலின் பிரவாகமாக எழுந்தது. வசனத்தையும் குணச்சித்திர கதாபாத்திரங்களையும் முன்னிறுத்திய படங்கள். அறிஞர் அண்ணாவோட வேலைக்காரி, ஓர் இரவு, சொர்க்கவாசல் மாதிரியான படங்கள். கலைஞர் மு. கருணாநிதியினோட எழுத்தில் விளைந்த பராசக்தி, மந்திரி குமாரி, மனோகரா, திரும்பிப்பார், குறவஞ்சி உள்ளிட்ட பல படங்களை இந்த வகைமைக்கு நம்ம குறிப்பிட்டு சொல்லலாம். பாடுவது தான், பாடி நடிக்கிறது தான் நடிப்பு அப்படின்னு கொல்லப்பட்ட ஒரு காலகட்டத்தை இல்லை இல்லை வசனத்தை உணர்ச்சி பூர்வமாக பேசி உடல் மொழி நடிப்போட அதை இணைப்பது தான் நடிப்பு என்கிற பரிமாணத்துக்கு தமிழ் சினிமா இடம்பெயர்ந்த காலகட்டமாக இதை நம்ம வச்சுக்கலாம். ஒரு இயக்கத்தின் அரசியலை திரைப்படங்களின் வழியாக வெகு மக்கள் திரளில் எடுத்துக்கிட்டு போக முடியும், அவங்கள்ட்ட போய் எடுத்து சொல்ல முடியும் அப்படிங்கிற ஒரு பரிணாமத்தை தமிழ் சினிமா முதல் முதல்ல அடைஞ்சது இந்த சமயத்தில் தான். திராவிட இயக்கத்தினோட வெற்றியில் சினிமா ஒரு கலை ஆயுதமாக பெரிய பங்களிப்பை நிகழ்த்தி இருக்கிறத நாம் சினிமா வரலாறை வாசிக்கும்போது உணர முடியும். திராவிட இயக்க சினிமாக்களை பார்க்கும்போது நம்மளால் உணர முடியும்.
இதன் பிறகான காலகட்டம் 70களின் காலகட்டம் அப்படிங்கிற போது அங்கே தமிழ் சினிமா ஒரு புதிய ஒரு பரிமாணத்துக்கு வருது. அதுதான் அரங்கை தவிர்த்துட்டு அவுட்டோருக்கு வருது. வெளிப்புற படப்பிடிப்புக்கு சினிமா வரும்போது தான் சினிமாவினுடைய பரிமாணம் முற்றாக மாறுகுது. வெளியில் வந்து நிலப்பரப்பை படம் பிடிக்கும்போது, கதாபாத்திரங்களின் வாழ்விடங்களை படம் பிடிக்கும்போது, படத்தொகுப்பு என்கிற ஒரு உத்தியின் மூலமாக கதையை எவ்வாறு வேண்டுமானாலும் வரிசையை மாற்றி சொல்ல முடியும் அப்படிங்கிற ஒரு பரிமாணம் தமிழ் சினிமாவுக்கு கிடைக்குது. தமிழ் சினிமாவை அரங்கை விட்டு வெளியே கொண்டு வந்து சிறப்புறச் செய்த இயக்குநர்களில் பாரதி ராஜாவில் தொடங்கி ஸ்ரீதரில் தொடங்கி பாலு மகேந்திரா வரைக்கும் நம்முடைய இயக்குநர்களில் வந்து ஒரு பெரிய பட்டியலை நம்ம போட்டு நம்ம சொல்ல முடியும். இந்த கதை சொல்லலை முன்பின்னாக கலைத்து சொல்வதன் மூலம், நான் லீனியராக கலைத்து சொல்வதன் மூலம் பார்வையாளரை அவருடைய ரசனையை மேம்படச் செய்கிற ஒரு செயல்முறையை இந்த படங்கள் செய்தன, 70களில் வந்த படங்கள். இன்னும் அடுத்த கட்ட பரிமாணம் என்பது மகேந்திரன் அவர்கள் திரைக்குள் வந்து இலக்கியத்துக்கும் திரைக்குமான ஒரு இணைப்பை தருகிற போது உருவாகிறது. அதே போல 70களுக்கு முன்பு வரை நடிகர்களுடைய நடிப்பு கட்டுப்படுத்தப்படாத ஒன்றாக இருந்ததை மகேந்திரன் வந்து கட்டுப்படுத்துகிறார். கட்டுப்படுத்தி காட்சியின் வழியாக எவ்வாறு கதை சொல்வது அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு கொண்டு போகிறார் மகேந்திரன். 80கள் வரும்போது தான் நமக்கு வந்து ரொம்ப ஒரு பின்னடைவான காலகட்டம்னு சொல்ல முடியும். தெரிந்தோ தெரியாமலோ சாதி வந்து ஒரு பெருங்கூறாக நம்முடைய தமிழ் சினிமா உள்ளடக்கத்தை வந்து ஆக்கிரமிச்சிருந்தது. சாதி பெருமிதம் பேசிய படங்கள் சாதி உணர்வை புதுப்பிக்கிறதுலையும் ஊட்டுவதிலையும் ரொம்ப அழுத்தமான ஒரு பங்கை வகித்தன அப்படின்னு சொல்ல முடியும். அதை தொடர்ந்து 15-20 ஆண்டுகள் தமிழ் சினிமா இதே நிலையில தான் ரொம்பவும் பின்தங்கி போய் தான் இருந்தது. இதை முற்றாக கலைத்து போட்டு ஒரு பெரும் பாய்ச்சலை தமிழ் சினிமாவிற்கு ஒரு பெரும் பரிமாணத்தை கொடுத்த படங்கள் என்றால் இன்றைக்கு நாம் பெருமிதத்தோடு பேசி கொண்டிருக்கிற தமிழ் தலித்திய சினிமாக்களை சொல்ல வேண்டும்.
புத்தாயிரத்தின் தலித்திய சினிமாக்கள், அதற்கு இணைகோடாக வெளிவருகிற கதைப்படங்கள், அதற்கு மற்றொரு இணைகோடாக வந்து கொண்டிருக்கக்கூடிய சஸ்பென்ஸ் த்ரில்லர் டிராமா சினிமாக்கள், இவை எல்லாவற்றையும் கடந்து படைப்புகளாக இன்றைக்கு தமிழ் பார்வையாளர்களிடம் ஒரு ரசனையை மேம்படுத்தி கொண்டிருக்கிற ஒரு செயலை செய்து கொண்டிருக்கின்றன என்றால் அவை தலித்திய சினிமாக்கள் தான். அதை மறுக்கவே முடியாது. இந்த தலித்திய சினிமா இயக்கத்தில் இன்றைக்கு ரஞ்சித், மாரி செல்வராஜ், ஜெயக்குமார் தொடங்கி எண்ணற்றவர்கள் இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இன்னொரு பக்கம் தற்கால சமூக நிலையை, அரசியல் நிலையை எந்த சார்பும் எடுக்காமல் நேரடியாக பதிவு செய்கிற மணிகண்டன் போன்றவர்கள் ஒரு பக்கம் இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு பக்கம் வணிக சினிமா என்பது பெரும் நடிகர்களுடைய சந்தையாக இருந்தாலும், இன்னொரு பக்கம் உலகெங்கிலும் இருந்து படைக்கப்படுகிற சிறந்த படைப்புகளுக்கு இணையான படங்களை தமிழ் சினிமா கொடுத்து கொண்டே தான் இருக்கிறது. அவற்றை நாம் கொண்டாட தவறி விடுகிறோம். ஏன் தவறி விடுகிறோம் என்றால் சினிமா ரசனையை நாம் மேம்படுத்தி கொள்வதில்லை. இதுதான் காரணம். இன்றைக்கி சினிமா ரசனை குறித்த கல்வி, நான் சினிமா ரசனை என்று குறிப்பிடுவது ஃபிலிம் அப்ரிசியேஷன். ஒரு திரைப்படத்தை எப்படி அணுகுவது, ஒரு திரைப்படத்தை எவ்வாறு பார்ப்பது, ஒரு சிறந்த திரைப்படைப்பின் கூறுகள் எவ்வாறு அமையும் என்பதையெல்லாம் மாற்று ஊடகங்களில், சிற்றிதழ்களில், சமூக வலைதளங்களில் தீவிரமாக எழுதி கொண்டிருக்கக்கூடிய ஆய்வாளர்களுடைய கட்டுரைகளை, பதிவுகளை படிப்பதன் வாயிலாக சிறந்த படைப்புகளை திரைப்பட விழாக்களில் பார்ப்பதின் வழியாக நாம் நம்முடைய திரைரசனையை மேம்படுத்தி கொள்ள முடியும். அதனோடு மட்டுமல்ல, சினிமாவின் திரைப்படத்தின் திரைமொழியின் பரிணாமம் என்பது ஆவணப்படங்களில் வெளிப்பட தமிழ்ச்சூழலில் தேக்கமடைந்து விட்டது என்று தான் சொல்ல வேண்டும். இன்றைக்கு ஆவணப்படம் வழியாக நாம் செய்ய முடியாத எதுவுமே கிடையாது. ஏன்னா ஆவணப்படங்களுக்கான ஸ்பேஸ் அதற்கான இடம் என்பது, தளம் என்பது இன்றைக்கு தொலைக்காட்சிகளிலும் இல்லை. ஆனால் இன்றைக்கு யூடியூப் என்கிற காணொலி சமூக வலைதளத்தின் வழியாக நிறைய விஷயங்களை நம்மகிட்ட இருக்கக்கூடிய அந்த ஸ்மார்ட் ஃபோன் வழியாக, திறன்பேசி வழியாக செய்ய முடியும். ஆனால் நாம் பதிவுகளை செய்வதற்கு, என்ன மாதிரியான பதிவுகளை செய்வதற்கு நம்முடைய திறன்பேசியை பயன்படுத்துகிறோம், எதை பார்க்கிறோம் என்பதை நாம் பரிசீலனை செய்து பார்த்தால், ஒரு சுய பரிசீலனை செய்து பார்த்தால், நம்மிடம் இருக்கக்கூடிய கையடக்க கருவியை கொண்டு சிறந்த ஆவணப்படங்களை நம்மால் உருவாக்க முடியும். இன்றைக்கு ஆவணப்படங்களுக்கான தளங்கள் வந்துவிட்டாலும் ஆவணப்படம் என்கிற வடிவத்தின் வழியாகத்தான் சமூகத்தில் உரையாடலை மேற்கொள்ள முடியும், விவாதத்தை நாம் செய்ய முடியும். ஆனால் ஆவணப்படங்களுக்கென்று இருக்கக்கூடிய இடம் தமிழ் சூழலில் மிகவும் கவலைக்குரியதாக இருக்கிறது. கதைப்படங்களையும் திரைப்படைப்புகளையும் பார்த்து நம் திரைரசனையை வளர்த்து கொள்ளும் அதே நேரம் ஆவணப்படங்களையும் நாம் ஆதரிக்க வேண்டும் என்று, ஆவணப்படங்களின் வழியாக நாம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நான் இந்த நேரத்தில் உங்கள் அனைவரிடமும் கேட்டு முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.